எந்த ஊரு பண்டாலு?
நல்ல மனுஷங்கப்பா. எப்படி?
அதனால் எந்தைக்காகலாம்.
சாமி.
பேசுறதுக்கு டைம் இல்லடா.
ஆமாண்டா.
நான் போயிட்டு வரேன்.
டேய், ஏடா, கடவுளை போய் காலங்காத்தால தே போடுற.
தாங்கள் கடவுளுக்கு தாங்கள் புழுதி காட்டுல என்ன வேலை?
எங்கும் இருப்பார் ஏகாந்தமூர்த்தி.
பாவம் பாவம், எங்கேயுமே.
ஆமா.
பாவம்.
எங்க அழைத்தாலும் நான் வருவேன்.
பாவம், பின்ன கந்து கட்டுறது காசு இல்லை, அப்புறம் வந்து தானே ஆகணும்.
ஆனால்
சாமி.
பக்தன் மார்க்கண்டன் என்று சொல்லக்கூடிய நாடகத்தில் நான் முதல் தடுப்பாராக வந்திருக்கின்றேன்.
ஆமா சாமி.
நான் யாரு?
யாரு?
என் பேர் என்ன?
என்ன?
நான் எதுக்கு வந்திருக்கிறேன்?
ஓய், எத்தப்ப சொல்லிவிட்டு கந்து கட்டுறது காசு இல்லைன்னு.
அப்படியா? அப்படி இல்லப்பா. உலகத்திலேயே பெரிய மலை என்னுடைய மலை.
உலக நீங்க அட, உங்களோட பெயர்?
வெள்ளிங்கிரி மலையிலே குடிக்கொண்டிருக்கின்றேன். பரமேஸ்வரன்.
அட பரம கடவுள்.
ஆமா, லிங்கேஸ்வரன், மாதேஸ்வரன்.
எஸ் நீங்க மாதேஸ்வரன்.
ஆமா, திருநீர்கண்டன்.
ஆ. ஏன் தென்னையில கடந்த போதம் இருக்கிச்சா?
இல்லப்பா, திருநீர்கண்டன்.
தென்னையில கடந்தேன்.
ஆமா, லிங்கேஸ்வரன்.
ஆ. லிங்கேஸ்வரன்.
இருக்கட்டும்.
ஆ ஆ.
அப்படி இருந்தாலும் எனக்கு பல பேர்கள் உண்டு.
கங்காதாரம் இருக்கட்டும்.
ஆமா, பல பேர்கள் உண்டு.
ஆ. அடடட.
இப்படி சொல்லக்கூடிய எறும்பு கடை ஆனை முதல் 84 லட்சம் சிவபேதங்களுக்கும் படியளக்க பரமேஸ்வரன்.
ஆ ஆ. ஏ சண்டாளா, நீங்க அப்படியாப்பட்ட பரம கடவுளா?
ஆமா, உண்மைதான்.
ஐயோ.
அப்படி நான் பரமேஸ்வரனாக இருந்தாலும் வெள்ளிங்கிரி மலையிலே குடிக்கொண்டிருக்கின்றேன்.
ஆ. நீங்க ஆ.
ஆமா, உலகத்திலேயே பெரிய மலை என்னுடைய மலைதான்.
உலகத்துல பெரிய முளைங்க பாட்டியா முளைத்தான்.
மூ போடாத, மா போடு.
மா போடணுமா? அது எடப்பாடி போகணுங்க.
ஆனால் வெள்ளிங்கிரி மலையிலே குடிக்கொண்டிருக்கின்றேன்.
ஆ ஆ.
வெள்ளிங்கிரி மலையிலே குடிக்கொண்டிருந்தாலும் தினந்தோறும் மக்களுக்கு எனக்கு படி அளக்கக்கூடிய வேலை.
இருந்தாலும் ஆ. அட, எங்க சாக்கு எங்க படி எப்படி அளப்பீங்க? அரைப்படியா, கால் படியா, முக்கா படியா, இல்ல வெறும் படியா?
ஒரு படி அளப்பேன், முக்காபடி அளப்பேன், அரைப்படி அளப்பேன், கால்படி அளப்பேன், வெறும்படி அளப்பேன்.
அட. ஆ ஆ. ஏ சண்டாளா, எப்படி சாமி படி அளக்குன்னு சொல்ற?
ஆமா,
எங்க சாக்கு போய் எங்க படி எப்படி அளப்பீங்க?
அப்படி இல்லப்பா.
நீயே உலக்கையாட்டுக்கிறீங்க.
வெள்ளிங்கிரி மலையிலே குடிக்கொண்டிருக்கின்றேன்.
ஆ.
எனக்கு இருப்பது நாணக்கண்ணு. நாணக்கண்
அந்த கல் ஒன்று எடுத்துக்கிட்டீங்களா?
அது எடுத்தாச்சப்பா.
காக்காபாளையத்துல விழுந்து போச்சுங்க.
இல்ல, காக்காபாளையத்துல இருந்து எலமலையில போய் எடுத்தேன்.
அட, அப்ப கல்லு அது வரையும் போயிருக்குது.
ஆமா, 750 ரூபாய் செலவாச்சு.
அட.
ஆனால் அப்படி இருந்தாலும்
அப்ப கல்லு விழுந்தது உனக்கு பூனை கண்ணு தானே, எப்படி நாணக்கண்ணு வரும்?
நாணை கண்ணால வெள்ளிங்கிரி மலையிலிருந்து பார்த்தால் உலக மக்கள் அனைத்து பேர்களுக்கும் இதோ என்னுடைய வலது கையை நீட்டினால் உலகம் பருவஞ்சத்துக்கும் நான் படி அளப்பேன், பசி தீர்த்து வரும்.
ஆ. அட, அந்த வலது கை நீட்டினா போதும், உலகம் எங்கும் நாட்டு மக்கள் எல்லாத்துக்கும் படி அளப்பீங்க.
ஆமா, உயரத்தில் பறக்கக்கூடிய பட்சிகள் வரைக்கும், நிலத்துல ஊறக்கூடிய எறும்பு வரைக்கும், எறும்பு வரைக்கும், எறும்பு கடை ஆணை முதல் 84 லட்சம் சிவபேர்களுக்கும் படி அளந்து வருவேன், பசி தீர்த்து வருவேன்.
ஆ ஆ. ஏன் சாமி அப்படி படி அளக்குன்னு சொல்றீங்க, ரைட்டு. அப்புறம் ஏன் எஸ் பாலத்துல ஆட்டியம்பட்டி பக்கத்தால எஸ் பாலத்துல டோல் கணக்குறவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருந்த?
அது காலையிலையா?
டேய், அது வேறு இது வேறு.
அது வேறு இது வேறு.
ஆமா. அப்படி என்ன வெள்ளிங்கிரி மலையில இருந்தாலும் நான் பிறந்தது ஓம் என்று எழுத்தால நான் பிறந்தவன்.
நீங்க நீங்க
உலகம் பிறக்கும் என நான் பிறந்தேன். ஆமா. நான் பிறக்கும் போது உலகமே கிடையாது.
அட, யாரோட அம்சியால பிறந்தீங்க?
ஆதி மகாவனுடைய அமிஷியால பிறந்தவன்.
அடடட.
ஆதி மகாமனுடைய ஏகத்தை செய்தார். அந்த ஏகத்திலே ஒரு சக்தின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் பிறந்தார்.
அடட. உமா பார்வை சக்தி.
ஆமா, சக்தின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் பிறந்தார். அந்த பெண்ணாகப்பட்டது ஏகத்தை வளர்த்தினார்.
சரி.
நாம பெண்ணு உலகத்திலே ஒன்றுமே சாதிக்க முடியாது.
பெண் இல்லைன்னா ஆணு வேணும்.
ஆணு வேணும். அதனால அந்த சக்தின்னு சொல்லக்கூடிய பெண்ணு ஏகத்தை வளர்த்தினார். ஏகத்தை வளர்த்தணும்னா அதுல ஒரு பிள்ளை ஒன்று பிறந்தது.
அடடடட.
அதுல ஒரு பிள்ளை ஒன்று பிறந்தது. அந்த பிள்ளை எடுத்து கரமேல உட்காந்து வச்சுட்டு
அந்த பிள்ளையோட பெயர் என்ன?
அதுதான் பிள்ளையார்.
அட, அதுதான் பிள்ளையார்.
இந்த பிள்ளையார் அப்படின்றால் அதுதான் பிள்ளையார்.
பிள்ளையார்.
ஆமா. உலகத்திலேயே முதல் பிறந்தது பிள்ளையார் விநாயகர் பெருமாள் தான்.
இந்த ரெண்டு பேர் பிறந்தாங்களா? யார் யாரு?
இன்னும் யார் யார் என்றால் மறு ஏகத்தை செய்யும் போது 5 தலை 10 கையோட நான் பிறந்தேன்.
நீங்க அட, ஒன்னால பட்ட பரம கடவுள்.
உண்மைதான். பரம கடவுள்.
இன்னொருத்தர்
வைகுண்ட தீபீடமாக இருந்த கண்ணன் பரந்தாமன பிறந்தான்.
யாரு? ஒன்னால பட்ட கோபால கண்ணன்.
ஆமா. பிறந்த உடனே நான் 5 தலையோட பிறந்த உடனே நான் பிறக்கும் போது பெண்ணே என்று.
நீங்க
ஆமா. பெண்ணே என்று சொன்னா அப்ப நம்ம கட்டிக்கு போறோம் தான் நம்ம பெண் என்று சொல்லணும். இவ யாரு நம்ம பெண் என்று சொல்லுவது அப்படின்னு சொல்லி என்ன கட்டிக்காக வந்தான்.
சொல்வது
என் மீது ஆசைப்பட்டு இல்லை.
நீங்க கல்யாணம் செஞ்சீங்களா? ஏன்?
ஏன் என்றால் முதலாக நான் பிறக்கும் போதே நெத்திக்கண்ணா, அவளோ நெத்திக்கண்ணாட பிறந்தவள்.
ஆங்காரமா கோபப்படுத்தவ.
ஆமா.
யாரு? சக்தி.
முகத்துல 2 கண்ணு, நெத்தி கண்ணாட பிறந்தாள். என்ன முதல் பரப்பிலேயே என்ன நெத்தி கண்ணை திறந்து சுட்டி எரிச்சான்.
இவளை கல்யாணம் பண்ணா மறுபடியும் கொண்டு போடுவா.
ஆமா. அதனால முன்ஜமத்திலேயே நம்மள சாம்பலாக்கிட்டா. இவளை நாம திருமணம் பண்ணணும்னா நம்ம ஆசைக்கு இணங்குறோம், கட்டி அணையிறோம், உடலுறவு கொண்டாடுறோம். கொண்டாடின உடனே அப்போ நெத்திக்கு என்ன திறந்து நம்ம சுடமாட்டேன்னு என்ன நிச்சயம்?
என்ன நிச்சயம்?
அதனால வேண்டான்னு சொன்னேன். ஏன்னு சொன்னா இந்த ஜென்மத்தில் நீ என்ன பிறக்க வச்ச நீ எனக்கு தாய்.
இந்த ஜென்மத்துல வேண்டாம். பெத்த தாயி.
தாயை போய் திருமணம் பண்ண முடியாது.
அடுத்த ஜென்மத்துல
அடுத்த ஜென்மத்துல பருவதராஜனத்துல போய் மகளாக பிறப்ப.
இந்த பரமசிவனையே மாலையிடுவ.
உண்மைதான். அதனால அங்க பரமசிவன் போய் சின்ன சிறு வயதாக நான் அவளை திருமணம் முடித்து வெள்ளிங்கிரி மலை குடிக்கொண்டு சுக சேமத்துடன் இருந்தோம். இருக்கும்போது எங்களுக்கு பிள்ளைங்க ரெண்டு பிறந்ததுடா.
யாருங்க?
மூத்தவன் அழகாக ஒரு பையன்.
யாரு?
அழகாக இருந்தது யார் தெரியுமா?
யாரு?
முருக பெருமாள்,
அந்த ஆணை முகம் படைச்சவன் ஆனா முருகன் பரவாயில்லைங்க.
விநாயக பெருமாள். எப்படி?
50,000 காசு கொண்டு போனாலும் நல்லா மொட்டை அடிச்சு விட்டுறான். மொட்டை அடிச்சு விட்டு நக்கரத்தை கொடுத்துறான்.
என்னடா கொடுக்குறான்?
பழனிமா மூளைய தமிழ்நாடு.
அடா, என்னுடைய முருக பெருமானாலதான் உலகமெங்கும் பஞ்சாமிர்தம் உற்பத்தியானதே முருகனாலதான்.
சரிங்க.
முருகன் இல்லைன்னா உலகத்துல பஞ்சாமிர்தமே கிடையாது. எப்படி உலகம்?
ஆமா, என்னமா சொல்றீங்க? நான் ஒண்ணு கேக்குறேன்.
ஆமா,
அவரு மட்டும் என்ன பக்கத்து கூட அவன்
பக்கத்து ஊர் தான்.
இல்ல பரவாயில்லைங்க, குழலக்காரன் பரவாயில்ல, பெஸ்ட்.
எப்படி இல்ல இல்ல, என்ன போயிடுச்சு?
என்ன மூச்சு வாங்க விட்டுறாங்களே,
என்ன அவர் என்ன பண்ணிவிட்டாரு?
நல்லா இருங்க. அப்படி இருந்தாலும் இன்னைக்கு வந்துக்கல என்ன காரணம்?
50,000 கடை கொடுத்துருக்கிறாரா?
நீ வரி நான் பாத்துக்கிறேன்.
அதனால நான் உலகமெங்கும் படி அளக்கணும்.
ஏன் அந்த தடி ஊனிக்கிட்டே நிக்கிறதுக்கு சத்து இல்லாதயா?
ஏடா இப்ப அனாமத்தை அப்படியே ஆகாசமெல்லாம் தொங்கிட்டு இருக்கான்.
அடடா, இதுல கொஞ்சம் ஊனு கோல்.
அதனால இப்படி தரையில வச்சு. ஆமா, இருந்தாலும் என்னை கோரி யாரே ஒருவர் தவம் செய்கிறார்கள்.
சரிங்க. பாவம்.
கடூரமான தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஏ சாமி, உனக்குமா முழு சம்பளம்?
ஆமாப்பா, முழு சம்பளம் தான்.
சரி, யாரோ தவம் இருக்கிறாங்க பார்க்கலாம்.
தவமா தவமா தவமா?
தவம் தவம் தவம்.
யாரோ என்னை கோரி கடூரமான தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
அவங்க நோக்கணும்ல, அவங்க நோக்கணும்ல.
ஆமா, யார் என்று பார்ப்போம்.
பார்க்கலாம். ஆ
ஆனால் பத்தா
சிவபெருமானே,
யாரப்பா நீங்கள் என்னை கோரி கடூரமான தவம் செய்து கொண்டிருக்கின்றீர்களே, நீ யாரப்பா?
சிவபெருமானே, காண்பது காண்பது கனவான நினைவா ஒன்றுமே புலப்படவில்லை சாமி.
அப்படியா?
என் பேரோ மிருகண்டையர்.
மிருகண்டையர்,
என் மனதிமே அவன் மருத்தாவதி, மருத்தாவதி அம்மன் மிருகண்டையரும் இருவர்களும் கடவுளோட தவம் செய்தவே.
மருத்தாபதி. ஓஹோ,
அதுக்காக தவம் செய்தல் தெரிகிறதா
எதற்காக என்னை கோரி கடூரமான தவம் செய்கிறீர்கள்?
ஐயனே? காலம் மாலையும் மூன்று வேளையும் உங்களையே கோரி கடவுளோட தவம் செய்து கொண்டிருந்தோம், உங்களையே வணங்கி கொண்டிருந்தோம்.
சரி.
விவரம் தெரிந்த நாள் முதலாக சிவனே கதி என்று வணங்கி இருந்தோம்.
ஆஹா,
ஆனா எங்களுக்கு விரட்டி நாட்டை ஆளுவதற்கு உங்களை வணங்குவதற்கு புத்திர சந்தானம் கிடையாது.
அப்படியா?
அதனால புத்திர சந்தானம் கிடையாது.
ஓஹோ,
அதனால இருவர்களும் பங்கத்துக்கு ஆளானோம்.
ஆஹா.
இந்த பூமியில வாழ்வதை விட சாவதே வேறு. ஆனால் சாவதா இருந்தாலும் கடைசி முறையாக நம்மளுக்கு கடவுளை வணங்கிவிட்டு இருவரும் சாவலான மனதுணிந்தோம். நாங்கள் தவம் செய்யும் பொழுது தவத்தை வச்சுட்டு இன்றைய பரிசோதிப்புக்காக வந்திருக்கிறீர்களே சிவபெருமானே.
மிருகண்டையா, மிருகண்டையரே, அம்மா மருத்தாவதி,
சாமி. ஆ
ஆனால் இந்த கடவுளை கோரி தவம் செய்தனால உங்களுக்கு ஒன்றும் குறை கிடையாது.
ஆ ஆ
கேட்ட வரத்தை நான் தருகிறேன்.
அப்படியா?
உண்மைதான், உண்மைதான்.
கேட்ட வரத்து தருகிறீர்களே, எங்களுக்கு வேண்டியமான வரங்கள் என்ன தெரிகிறதா?
என்ன வரம்?
எங்களுக்கு உத்தரசாதனம் வர வேண்டும்.
ஆஹா, புத்தர் தானம் வரம் வேண்டும்.
ஆமா.
ஓஹோ, அப்படியே நான் தருகிறேன்.
ஆ
அப்படி நான் புத்திரபாகியம் வரம் தருவதாக இருந்தாலும் 100 குழந்தை வேண்டுமா அல்லது ஒரு குழந்தை வேண்டுமா?
ஆ ஆ ஆஹா. கன்னிதேவி, சிவபெருமானோடு வரம் தருகிறேன்.
அண்ணா
ஒரு குழந்தை வேண்டுமா, 100 குழந்தை வேண்டும் என்று கேட்கிறார்களே.
சரி
ஆனால் சாமி, 100 குழந்தைகளால் எப்படி?
மொண்டி முடவன், காது போனது, கண்ணு போனது, மூக்கு போனது, கை கால் இல்லாதது, இப்படி சொல்லக்கூடிய 100 குழந்தைகள்.
ஊனமற்ற குழந்தைகள் 100.
உண்மைதான்.
ஆஹா.
ஒரே குழந்தை வேணுமென்றால், ஒரே குழந்தை என்றால் அவனோ வாலியமானவன், அழகு வாய்ந்தவன்,
ஒரே குழந்தையால் எப்படி? அறிவிலையும் குணத்திலையும் பணிவிலையும் அன்பிலையும் அனைத்தும் சிறந்த மாணவனாக இருப்பான்.
அறிவிலையும் குணத்திலையும் பணிவிலையும் அனைத்தையும் சிறந்தவன், ஆமா.
ஆனால் எங்களுக்கு 60க்கு 60 குறுக்க 20 காடு வாழ்ந்து அழைக்கிறது, வீடு போன்று சொல்லுகிறது.
சரி. ஆஹா. சரி.
இந்த தள்ளாட வயதில் 80 வயதுல ஒண்டி முடவன் விண்ணமற்ற பொருள்.
ஆஹா. ஆ.
ஆனா ஊனமற்ற குழந்தைகள் பெற்றெடுத்து அதுக்கு நாங்க ஒரு தொண்டு வேலை செய்வதை விட எங்களுக்கு என்று 100 குழந்தை வேண்டாம்.
ஓஹோ. ஆஹா.
அன்றே பிறந்து அன்றே இருந்தாலும் சரி, அழகுள்ள மைந்தனை பெற்றெடுத்து இவர்களும் குழந்தையர் பெற்றார் என்று இந்த பூவுலகளெல்லாம் தெரிந்தால் போதும். நாங்கள் வரடி என்று நாங்கள் மலடி என்று பேர் பெறுவதை விட இவர்கள் குழந்தைகளும் பெற்றார்கள், இவரும் பிள்ளைகளை பெற்று மகிழ்ச்சியாக வாழ்ந்தார் என்று அந்த பேர் இருந்தால் போதும்.
பேர் பெறுவதால ஓஹோ
அழகிலே சிறந்தவன் அன்றே பிறந்து அன்றே இருந்தாலும் சரி, அழகுள்ள குழந்தைதான் வேண்டும்.
அழகுள்ள மைந்தனாக உனக்கு வேண்டும்.
உண்மைதான்.
அழகுள்ள மைந்தனாக நான் தருவதாக இருந்தா வாலிபன் 90, வயது 16.
சரி
சாமி, வாலிபர்கள் 90 வயது
90 16.
அப்படியா?
உண்மைதான்.
அப்படி ஆகட்டும்.
உங்களுக்கு 16 வயதோட பிள்ளை வேணுமா அல்லது 100 வயதோட வேணுமா?
சரி, நாங்கள் என்ன கேட்டோம்? அன்றே பிறந்து அன்றே இருந்தாலும் சரி, அழகுள்ள மைந்தன் தான் வேண்டும் கேட்டோம்.
ஓஹோ. அப்படியா?
அதனால எங்களை அழகுள்ள மைந்தனே வேண்டும், ஒரே குழந்தை கொடுங்கள், அதுவே போதும் ஐயனே.
அப்படியா?
கனவி, நான் சொல்வது ஏதாவது தவறுண்டா?
மன்னா, தவறு எதுவும் இல்லை சுவாமி.
ஆகட்டும், அப்படி ஆகட்டும். ஓ நமச்சிவாயா.
அப்படி என்றால் வாலிபன் 90, வயது 16.
ஆ ஆ ஆ ஆ அப்படி ஆகட்டும்.
அப்படி உங்களுக்கு கேட்ட பிரகாரம் இதோ மைந்தன் வரம் தருகிறேன்.
ஓ நமச்சிவாயா. கண்ணி, அவளை பார்த்தாயா?
மன்னா,
கடவுளை நம்பியவர்கள் கைவிட மாட்டார் சொல்வார்கள்.
உண்மைதான் சுவாமி,
ஆனா கடவுளா நல்லவர்களை சோதிப்பார்களா? கடவுள் நல்லவர்களை சோதிப்பார்கள், பின்னே பலன் உண்டு. அதனால வேண்டி நம்மளை கைவிடல கடவுள்.
உண்மைதான் மன்னா,
நாம வணங்கிய தெய்வம் ஒரு பொழுது நம்ம கைவிடல.
உண்மைதாங்க.
கடவுள் துணை இருக்கிறது. ஆனா இருப்பினும் வரமாக கொடுத்திருக்கிறார். அந்த அமாவாசை நாள் என்று அந்த கனியை சாப்பிட்டு பதிவு பெறுவோம்.
ஆ ஆகட்டும்
ஆகட்டுமா?
நந்தி காவலா?
சாமி, அவங்க ரெண்டு பேரும் ஒவ்வொருத்தரையும் பண்ணாங்க, வரம் கொடுத்துட்டீங்க.
உண்மைதான்.
தோத்திரம் எனக்கு ஒரு வர வேணுங்க.
தோத்திரம் செய்தார்கள். கடூரமான உனக்கா? உனக்கு என்னப்பா வர வேண்டும்?
நீங்க இங்க வந்தா கேட்கலான்னு இருந்தங்க.
ஆஹா, கேளப்பா.
எனக்கு
கடவுளை நம்புறது என்றுமே வீண் போகாது.
ரொம்ப நாளா எனக்கு பொண்டாட்டி ஒண்ணுக்குறாங்க.
ஆஹா, பொண்டாட்டி ஒண்ணு இருக்குது.
ஒண்ணு தப்பு 5000 வைப்பாங்க. பீத்த கூதி மாதிரி பேசக்கூடாதுங்க.
ரைட்டு ரைட்டு, பொண்டாட்டி இருக்குது,
இங்க வாங்க.
பொண்டாட்டி இருக்குது,
எது தப்பு தவறா பேசிட்டு இருந்தா மன்னிச்சுக்க சாமி.
மன்னிப்பேன்,
எதுக்கு என்கிட்ட கழுப்பூர் இல்லைங்கன்னா பத்த வச்சிருவேன் சாமி.
இருக்கட்டும்.
நீங்க ஒன்னும் கோவச்சுக்கலைன்னா எனக்கு ஒரு பொண்டாட்டிக்கிறாங்க.
ஆஹா, சரி
நானும் போவாத டாக்டர் இல்ல, வைக்காத வேண்டுதல் இல்ல.
சரி சரி.
நானும் கரு போய் திருப்பி கூட போட்டு பார்த்துட்டேங்க.
கருப்பு பையா?
அது என்னமோ குழந்தை என்னமோ உருவாக முத்தம் முட்டி அது என்னப்பா பை கொள்ளக்கார?
கருப்பு பை.
கருப்பு பை.
கருப்பு பை.
ஏதோ இலவு பை. அத கூட விட்டு பார்த்துட்டுங்க, வேலையாகல.
சரி.
ஆனா கல்யாணம் பண்ணி எனக்கும் என் வீட்டுக்காரிக்கும் குழந்தை இல்லைங்க. ஆனா 25 பொட்டை பிள்ளைங்க இருக்குதுங்க.
உனக்கும் வீட்டுக்காரிக்கும் குழந்தைங்க இல்ல.
ஆனா 25 பொட்டை பிள்ளைங்க இருக்குதுங்க.
அது எப்படி?
அது தாங்க எனக்கு மாமா என்னை கேட்டா எனக்கு என்னங்க தெரியும்?
ஏப்பா, உனக்கும் குழந்தைங்க இல்ல, உன் பொண்டாட்டிக்கும் குழந்தைங்க இல்ல. 25 குழந்தைங்க எப்படி பண்ற ரெண்டு பேரும்?
அதுக்கு தான் உன்னை கேட்கலான்னு வந்திருக்கிறேங்க. நான் இங்க இருக்கிறேன்.
ஆமா.
அந்த 27, 25 பொட்டை பிள்ளைங்களுக்கு யாரு அப்பனா இருப்பான்? அதுல பாருங்க. என்ன வாயாடுதலையா? அந்த 25 பொட்டை பிள்ளைங்களுக்கு சங்கில போய் ஆதார் கார்டு பதிவு பண்ணி பதிவு பண்ணி முனிசிப்பு செத்து போயிட்டான்.
அடடடடடட.
ஒரே பேர் எத்தனை பேத்துக்கு வைப்பான்?
அதானே, கோவிந்தராஜ், கோவிந்தராஜ்.
கோவிந்தராஜ், அதை நீ வாயே பேசக்கூடாது. உன்னை நான் சிலிண்டர் சிலிண்டர் கூப்பிடுறேன்.
அதான்.
இப்ப மறந்துட்டல.
சரி.
சிலிண்டர் சாமி.
சிவபெருமான் சாமி.
சிவபெருமான் சாமி. அதனால அந்த குழந்தை யாரு பிறந்து சொல்றதுக்கு முன்னால நீங்க கையை விட்டு அழிப்பீங்கோ கரண்டி விட்டு அழிப்பீங்கோ எனக்கு தெரியாது.
சரி.
என் பொண்டாட்டி கரு போய் புடிங்கி ஏரியில எரிஞ்சு போடுங்க.
ஓஹோ.
அது நாய் நக்கி விட்டு அது அஞ்சாறு பிள்ளை பேசும். ஆனா ஆசைக்கு ஒரே ஒரு ஆண்மகன் எனக்கு பிறக்கணுங்க.
உனக்கு பிறக்கணும்.
ஆமா.
ஆனா
பிறக்கிற மாதிரி ஏதோ வைத்தியம் பண்ணி விடுங்க. ஏன்னா நீ வரீங்களா வீட்டு பக்கம்?
இல்ல, நான் வரவே தேவையில்ல. உனக்கு ஒரு ஆண்மகன் தானே வேணும். ஓ
ஆனா உன்ன மாதிரி மந்திரத்தை மாத்தி போட்டுறாத சாமி.
இல்ல சாமி, நான் மந்திரத்தை கடவுள் நான். ஓம்.
ஏ, பிள்ளை!
ஆனால் இதோ உனக்கு ஒரு ஆண்மகன் இருக்கணும். ஆ? இருக்கணும்.
எப்படி இருக்கும்?
உடனே பிறக்கும்.
எப்படி இருக்கும்?
அதானே வரம் கொடுத்துட்டேன்.
வரம் கொடுத்திருக்கிற.
ஏற்கனவே எனக்கு பையன் இருக்கிறானே, எப்படி இருக்கும் மறுபடியும்?
பையனே இல்லைங்கிற.
அது நாங்க யாராலும் நீ அதைத்தான்.
உனக்கு ஆண்மகன் பிறப்பான்.
கண்டிப்பா.
கண்டிப்பா.
அவன் எப்படி பிறப்பான்?
எப்படி பிறப்பான்?
எப்படி கண்டுக்கிறது எனக்கு தான் பிறக்கிறான்னு? என்ன அத்தாச்சி?
உன்னுடைய மனைவி இடத்துல நீ
அந்த வேலை கூட இங்க ஆவாது. அந்த குழந்தை எனக்கு தான் பிறக்கிறான்னு என்ன அத்தாச்சி? ஏப்பா,
ஆனால் நீ உன்னுடைய மனைவி இடத்துல உடலுறவு கொண்டாடுவில்ல?
நான் குடல் ரத்தம் கொண்டாடுறது 850 ரூபாய் கேக்குறேன், அது நாய பண்றல. எப்படி அந்த குழந்தை எனக்கு பிறக்கும்? எப்படி அத்தாச்சி?
ஏ, உன்னுடைய மனைவிக்கு பிறக்கும். உன்னுடைய மனைவிக்கு.
நான் இல்லாத எப்படி என் பொண்டாட்டி குழந்தை பிறப்பான்?
நீ போனா தான் பிறக்கும்.
அப்ப யாருக்கு தான் அந்த குழந்தை பிறக்கும்? குழந்தை யாருக்கு பிறக்கும்?
உன்னுடைய விந்துக்கு பிறக்கும். உன்னுடைய விந்துக்கு பிறக்கும்.
அந்த விந்து எங்க இருந்து வரும்?
உன்னுடைய உடல்ல இருந்து வரும்.
உடல என்ன மாதிரி உடல்ல இருந்து வருது?
நரம்பு தளர்ச்சியாகி அது.
அந்த குழந்தை யாருக்கு பிறக்குது?
உன்னுடைய மனைவிக்கு பிறக்கும்.
என் பொண்டாட்டிக்கு. அப்ப எனக்கு பிறக்காதா?
ஏ, உன்னு நீ அவள் இடத்துல போய் சேர்ந்தேனாக்க உன்னுடைய மனைவிக்கு குழந்தை பிறக்கும்.
நான் என்ன மாதிரி தரேன்? இங்கே 18 பேத்துக்கு போன உலகத்துக்கு இங்கே நேரம் சரியா போயிருந்தேன்.
டேய், வெற்றி பிற்பாடு ஓய்.
ஏப்பா சாமி, அந்த குழந்தை இவனாட்டம் தான் இவனுக்கு பிறந்தது, வேறவங்களாட்டம் தான் வேறவனுக்கு பிறந்தது.
அப்படி கண்டுபிடிச்சுக்கோடா.
அப்படி கண்டுபிடிச்சு. எப்படி?
என்ன மாதிரி இருந்துச்சுன்னா என்ன மாதிரி?
உனக்கு பிறந்த குழந்தை.
அப்ப உனக்கு பிறந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்ப நீ வருவியா வீட்டுக்கு?
என்னடா கடவுளை போய் காலங்காத்தால இப்படி மிரட்டுற?
என்னடா பண்ண? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். 10 பைசா சம்பளம் விடிஞ்சாலும் மணி 7 மணி ஆனா விட மாட்டேன்.
டேய், நான் தான் சொல்லிவிட்டேன்ல.
சங்கூதி வீட்டு பக்கம் வந்துருவான்.
சங்கூதியா?
ஆமா. அந்த குழந்தை எனக்கு பிறக்குது ரைட்டு வச்சுக்கலாங்க. அந்த குழந்தை பிறந்தா என்ன மாதிரியே இருக்குமா? என் பேச்சு கேக்குமா?
உன்னாட்டமே இருப்பான்.
உன்னாட்டமே துரு துரு துருன்னு
உன்னாட்டமே இருப்பான். அவன் இப்பயே பாட்டு பாடுறான்.
என்ன மாதிரி?
இப்பயே பாட்டு பாடுறான்.
அப்ப என்ன மாதிரி கொங்கனாபுரத்துல கூத்தியா வச்சு அந்த மாதிரி வைப்பானா?
ஏன் நீ கொங்கனாபுரத்துல மட்டும் குத்தி வச்சிருக்கிற?
சாமி கிட்ட அதெல்லாம் கேட்க கூடாது.
அப்ப நீ வைக்கலாம் கூத்தியா.
ஆனா ஒண்ணு, எனக்கு ரெண்டு பொண்டாட்டி, எங்க முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, என் விநாயகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி.
சில ரெண்டு ரெண்டு.
ஆமா.
நாங்க வச்சா மட்டும் கல் எடுத்துட்டு அடிக்கிறீங்க.
மகளிர் ஸ்டேஷன் தான்.
நீ போயிட்டு அத்தாங்க காட்டு. கூடி சீக்கிரம் எனக்கு ஒரு குழந்தை வேணுங்க.
ஆகட்டும். ஒரே வார்த்தை.
காலையில வீட்டு பக்கம் வாங்க. அவர் நம்ம சோத்தாக்கி போறோம், குழந்தைய கொடுத்துட்டு போயிட்டே இருங்க.
நான் ஆட்டி எப்படி போயிடுவேன்.
போயிட்டு வாங்க.
நன்றாக இருப்பாய்.
அப்படி ஆகட்டுங்க.